Ask Real Estate, your number one property advisor. Find your new home today with us. Ask Real Estate நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும், மேலும் எங்கள் சேனலில் வரும் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இரண்டு படுக்கையறை வசதி செய்து கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இந்த வீட்டுக்கு பெரிய கார் பார்க்கிங் விடப்பட்டுள்ளது. போர்டிகோ அளவு பதினொன்றுக்கு பதினேழு, மேலும் ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை தண்ணீர் தொட்டி மற்றும் நானூற்றி இருபது அடியில் ஆழ்துளை கிணறும் போடப்பட்டுள்ளது. வீட்டின் முன்புற சுவர் முழுவதும் வால் டைல்ஸ் அழகாக ஒட்டப்பட்டு வெளிப்புறமாக பயன்படுத்த ஒரு அவுட்டர் பாத்ரூம் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இந்த வீட்டுக்கு மெயின் கதவு தேக்கு மரத்தால் செய்து பொருத்தியுள்ளார்கள். வாங்க வீட்டை உள்ளே சென்று பார்க்கலாம். வீட்டின் ஹாலை பதினாறுக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்து சீலிங்கில் பால் சீலிங் ஒர்க் சிறப்பான முறையில் செய்யப்பட்டுள்ளது. வீட்டின் ஃப்ளோ முழுவதுமாக கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் ஒட்டி ஹாலில் டிவி யூனிட் மற்றும் பூஜா செல்ஃப் பெரியதாக பொருத்தப்பட்டுள்ளது. கிழக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ள இந்த வீடு கட்பில முறையில் மிகவும் உறுதியாக கட்டப்பட்டுள்ளது. மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. இந்த வீட்டுக்கு கிச்சனை ஓபன் கிச்சன் வடிவில் மாடுலர் கிச்சனாக அமைத்துள்ளார்கள். இரண்டு படுக்கை அறை வசதியுடன் கட்டப்பட்ட இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். Ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். கன்னி மூலையில் அமைந்துள்ள பெட்ரூமை பத்துக்கு பதினாறு என்ற அளவில் பெரியதாக அமைத்து அதற்கு அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. Pollachi இன்ஜினியரிங் காலேஜ் அருகாமையில் அமைந்துள்ள இந்த இரண்டு படுக்கையறை வசதி கொண்ட வீட்டுக்கு பஞ்சாயத்து வாட்டர் வசதியும் உடனடியாக கிடைக்கும். மேலும் இந்த வீட்டுக்கு எண்பது சதவீதம் வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். புது வீடு வாங்க மற்றும் விற்க நீங்கள் எந்த நேரம் ஆனாலும் அழைக்கவும். Ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
இந்த வீட்டுக்கு இரண்டாவது பெட்ரூமை பத்துக்கு பதினொன்று என்ற அளவில் அமைத்து அட்டாச்ட் பாத்ரூம் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. Pollachi லொகேஷனில் மூன்று புள்ளி ஆறு சென்ட் மனை இடத்தில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது சதுரடி கட்டுமானத்தில் போர் வாட்டர் மற்றும் பஞ்சாயத்து குடிநீர் வசதிகளுடன் பெரிய கார் பார்க்கிங் அமைப்புடனும் பில்லர் கட்டுமானத்தில் இரண்டு படுக்கையறை மற்றும் மூன்று பாத்ரூம் வசதிகளுடன் பதினாறுக்கு பதினாறு ஹால் அமைத்து கட்டப்பட்ட இந்த புத்தம்புதிய வீடு இதன் உரிமையாளரால் ரூபாய் ஐம்பது லட்சமாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து வசதிகளுடன் உள்ள இந்த வீட்டை நேரில் பார்க்க நீங்கள் அழைக்கவும். Ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. மேலும் இந்த வீட்டுக்கு வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.